நூற்றுக்கணக்கான chairகளை உடைத்து நொறுக்கிய உடன்பிறப்புகள். Token போட்டு கூட்டத்திற்கு ஆள் சேர்க்கும் கழகத் தொண்டர்கள். காலை முதல் கூட்ட நெரிசலில் பல மணி நேரம் சிக்கி தவித்த பெண்கள் கொந்தளிப்பு. முறையான பாதுகாப்பு போடாததால் மக்கள் உயிருக்கு என்ன உத்தரவாதம்? அடுக்கடுக்கான கேள்விகளுடன் குமுறும் மக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படியாவது ஆட்சியை தக்க வச்சிடணும்னு கழக உடன்பிறப்புகள் முனைப்பா இருக்காங்க. இதுக்காக கடைசி நேரத்துல மக்களுக்கு இப்போ நலத்திட்ட உதவிகள் அதிகமா அறிவிக்கப்படுது. குறிப்பா இப்போ எல்லா மாவட்டத்திலையும் உதயநிதி பர்த்டே செலிப்ரேஷன் அமோகமா நடக்குது. அந்த லிஸ்ட்ல Kanchipuram விநாயகபுரம் பகுதியில நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த பகுதியில இருக்கிற பெண்களுக்கு இலவச குக்கர் மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணம் கொடுக்கறது அஜெண்டா. இதுக்காக முன்னாடியே அந்த பகுதி மக்களுக்கு Token விநியோகம் செய்யப்பட்டிருக்கு. Token இருந்ததால மக்கள் நலத்திட்ட உதவிகளை வாங்க குவிஞ்சிட்டாங்க. காலையில இருந்து கால் கடுக்க காத்திருந்ததுதான் மிச்சம். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நேரமா திமுக நிர்வாகிகள் உதயநிதி புகழ்பாடுறதுல மும்முரமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சில முக்கிய பிரமுகருங்க வர செம்ம லேட் ஆயிருச்சு. நேரம் ஆக ஆக கூட்டத்துல பயங்கர சலசலப்பு. ஒரு கட்டத்துல இதுக்கு மேலையும் வெயிட் பண்ண முடியாதுன்னு பெண்கள் களத்துல குதிச்சிட்டாங்க. மக்களுக்கு கொடுக்க வச்சிருந்த குக்கரை ஆளாளுக்கு முந்தி அடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு போனாங்க. இந்த கலேபரத்துல ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்த சேரை உடன்பிறப்புகள் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. பர்த்டே ஃபங்க்ஷன் கடைசியில கலவர பூமியா மாறிடுச்சு. முறையான போலீஸ் பாதுகாப்பு போடாததால மக்கள் நெரிசல்ல மாட்டிக்கிட்டாங்க. மக்கள் உயிர் மேல அரசுக்கு அக்கறையே இல்லையான்னு சமூக ஆர்வலர்கள் கடுமையா சாடுறாங்க.